இந்த கூடுகை உங்களுக்கு breaking point in your life. It's a life changing gathering brother. அற்பமா நினைச்சிடாதீங்க, அற்பமா நினைச்சிடாதீங்க. காலையில வந்தேன், பாஸ்டர் கோச்சிக்க மாட்டாருன்னு சொல்றேன். தம்பிக்கு தெரியும், பிரதருக்கு தெரியும். இந்த இடத்துல க்ளீன் பண்ணிட்டு இதெல்லாம் இறக்கி வச்சு எல்லாம் பண்ண எனக்கு சகோதரன் சைமன், பாஸ்டர் சைமன் எனக்கு ரொம்ப உதவி செஞ்சாரு. எனக்கு ஆல்ரெடி ஆக்சிடென்ட்ல 2 ஷோல்டர் அடிபட்டு இறங்கி இருக்கு, வெயிட் தூக்க முடியாது. ஆனாலும் ஆண்டவருக்காக ஸ்தோத்திரம் சொல்லிட்டு தூக்கிட்டேன், எல்லாம் பண்ண உதவி செஞ்சாரு. சரின்ட்டு தண்ணி வருதுல என்ன செய்யறது அப்படின்னு, நமக்கு ரெகுலர் வேலை இல்லையா, அது என்னமோ ஆண்டவர் அனுமதிச்சிருக்குது. அங்க டாய்லெட்டுக்கு போறேன். டாய்லெட்டுக்கு போனா யாரோ ஒருத்தர், இதெல்லாம் சங்கடப்பட அருவருப்பாக ஒரு காரியம் இல்லை, நம்மள மனுஷன் தானே. நான் டாய்லெட்டுக்கு போனா யாரோ ஒருத்தர் டாய்லெட் போயிருக்காங்க, தண்ணியே ஊத்துல. நான் அங்க போய் நிக்கிறேன். நான் நடத்துகிற இந்த ஜெப கூட்டத்திற்கு என் சகோதர சகோதரிகள் வந்துட்டாங்க. நான் நடத்துறேங்க, என்ன நம்பி வந்திருக்காங்கங்க என் சகோதரனும் சகோதரியும். நான் எப்படி விட முடியும்? உடனடியா போய் வாட்டர் போட்டு எப்படி எப்படியோ டேப்பை திருப்பி திருப்பி பண்ணி பாஸ்டருக்கு கால் பண்ணிட்டு தண்ணி வந்தோடனே தண்ணியை ஊத்தி விட்ட பயங்கர ஸ்மெல்லு. வந்தவர் மூக்க பொத்திட்டாரு பாஸ்டர். நான் சொன்னேன், ஒரு ஊழியக்காரனுடைய முதல் அடையாளம் அசிங்கத்தை அருவருப்ப அவன் சுத்தம் செய்ய விரும்பல, இல்ல அவனுக்கு மனம் இல்லைன்னா அவன் ஊழியனே கிடையாது. ஒரு ஊழியனுடைய முதல் அடையாளம் அதுதான், ஒரு அழுக்க சுத்தம் செய்ய தெரியணும். அது ஒரு முறை ஊத்தி ரெண்டு முறை ஊத்தி எல்லாம் அங்கெல்லாம் பண்ணி வச்சு எல்லாத்தையும் கிளீன் பண்ணி, மாவு அங்க இது இருக்கு ஃபிளஷ் கிளீன் பண்ணி சுத்தம் பண்ணிட்டு கை கழுவிட்டு வெளியில வந்ததுக்கு அப்புறம் எனக்கு மன சந்தோஷம் என்ன தெரியுமா, அதை சுத்தம் பண்ணிட்டேன்னு சொல்லி. இப்போ என்னுடைய ஜெப கூட்டத்துக்கு பாஸ்டர் ரோஷனை நம்பி வர்ற ஜெப கூட்டத்துல டாய்லெட் யார் சகோதர சகோதரி யூஸ் பண்ணாலும் முகம் கோணல் இருக்காதுன்ற ஒரு மன நிறைவுக்குள்ள இருக்கு. ஆஃப்டர் ஆல் இன்று முளைத்து நாளை வாடி போய் செத்து போற அற்ப ஊழியன் ரோஷனுக்கே இவ்வளவு கமிட்மெண்ட் இருந்துச்சுன்னா உங்களை குறித்து என் தகப்பனுக்கு எவ்வளவு இருக்கும் சொல்லு சாத்தமா ஒரு அல்லேலூயாவ. உன்கிட்ட இந்த ஆதாயத்தை தேடுற, உன் காணிக்கைய வாங்கி திங்கிற ரோஷனுக்கு உன் மேல இவ்வளவு அன்பு இருந்துச்சுன்னா, அப்படிதானேங்க, உண்மைதானே? உங்க காணிக்கை தானே வாங்கி திங்கிற, உங்க காணிக்கை வாங்கி திங்கிற இந்த ஊழியனுக்கே இவ்வளவு கடமை உணர்ச்சியும் அன்பு இருந்துச்சுன்னா, எங்க நீ பாவம் செய்யும் பொழுதும், நீ பின்மாற்றம் அடையும் பொழுதும், நீ தூக்கி எறியும் பொழுதும், நீ ஆண்டவரே தேடாத போதும், என் பிள்ளையா நீ, என் மகையா நீ, என் மகளா நீ, உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன்னு நீங்காத கரத்தை பிடிச்சு நடக்கிற என் தேவன் உன் மீது எவ்வளவு பிரியம் வைத்திருப்பாருங்க, எவ்வளவு பிரியம் வைத்திருப்பார். அந்த பிரியத்தோட வாழ்கிற வாழ்க்கை தான் நிறைவான வாழ்க்கை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த நிறைவான வாழ்க்கையை தேடி எங்கேயோ போக வேண்டாம். ஒரு மணி நேரத்துல 5 நிமிஷம் நீங்க I am ready Jesus come inside me சொல்லுங்க. I am ready Jesus enter me, come inside me.
இந்த கூடுகையை நல்லா உத்து பாருங்க. உங்க சபையை நான் சொல்லல, நீங்க ஒவ்வொருத்தரும் தமிழ்நாட்டின் எல்லைகள், இந்தியாவின் எல்லைகளிலிருந்து வந்திருக்கீங்க. கர்நாடகா, ஆந்திரா, கேரளா, தமிழ்நாடு, கன்னியாகுமரி, திருநெல்வேலியிலிருந்து வந்திருக்கீங்க. இந்த சபை கூடுகையை கொஞ்சம் உத்து பாருங்க, உத்து பாருங்க. யாருடைய முகத்துக்காக இவ்வளவு காசு செலவு பண்ணிட்டு நீங்களாம் இங்க ஓடி வரீங்க? பாஸ்டர் ஒரு நாள் சொன்னாரு, நீங்க கோச்சிக்க மாட்டீங்களா? கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாசத்துக்கு முன்னாடி சொன்னாரு, ஏன்யா அலக்களிக்கிற இருக்கவங்கள, ஏன்யா சும்மா புடிச்சிட்டு அலக்களிக்கிற? திருநெல்வேலியில இருந்து, பெங்களூர்ல இருந்து, கேரளா, எர்ணாகுளம், பிரதர் எர்ணாகுளம்னா பாலக்காடு, எர்ணாகுளத்துல இருந்து, இங்கிட்டுல இருந்துலாம் வராங்க, ஏன்யா அலக்களிக்கிற சும்மா எல்லாத்தையும் அப்படின்னாரு பாஸ்டர். எனக்கும் ஒரு நிமிஷம் அப்படி தோணிருச்சுங்க. எதுக்காக இவ்வளவு தூரத்துல இருந்து, யாரை தேடித்தான், எந்த அன்புல தான் ஏன் இவ்வளவு செலவு செஞ்சு வரணும்? எதனால? நான் உங்களுக்கு எதையுமே கொடுக்கறது கிடையாது. நீங்க தான் இந்த ஊழியத்திற்கு எல்லாமே கொடுத்துட்டு இருக்கீங்க. நீங்க தான் எல்லாமே கொடுக்குறீங்க. எதை தேடி வராங்க? நான் ஆண்டவர்கிட்டயும் கேட்டேன், ஆண்டவரே எதை தேடி தான் வராங்க ஆண்டவரே? ஆண்டவர் சொன்னாரு, இந்த வருஷத்தின் முடிவை அவர்களுக்கு நன்மையாய் முடிசூட்டும்படிக்காக அவருடைய வாழ்க்கையை நிறைவாய் மாற்றுவேன் என்று சொல்லி. ஹல்லேலூயா சொல்லுங்களேன், ஆமென். அப்ப இன்றைக்கு நீங்க வந்திருக்கீங்க, சுத்தி பாத்தீங்கன்னா எல்லாருக்குள்ளேயும் உங்களை காட்டிலும் அதிகமான குறைகள் இருக்கு, உங்களை காட்டிலும் அதிகமான காயங்கள் இருக்கு, உங்களை காட்டிலும் அதிகமான கண்ணீர் இருக்கு. நீங்க அவர்களை பார்க்கணும், அவங்க உங்களை பார்க்கணும். இன்றைக்கு இந்த இடம் தேவனுடைய கடைசி பஸ்காவின் பந்தியாய் இருக்கிறது. ஹல்லேலூயா. இதுதான் அடையாளம், இதுதான் அடையாளம். தேவனுடைய ராஜ்யத்துல என்ன இல்ல, என்ன இல்ல? புசிப்பும் குடிப்பும் மாத்திரமல்ல. தேவனுடைய ராஜ்யத்துல ஏழை பணக்காரன் என்பதில்ல. தேவனுடைய ராஜ்யத்துல அழுகையும் கண்ணீரும் தவிப்பும் இல்ல. தேவனுடைய ராஜ்யத்துல நோயும் நொடியும் இல்ல. தேவனுடைய ராஜ்யத்துல சந்தோஷம், சந்தோஷம், சந்தோஷம் மட்டும்தான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா வீட்டுல எப்போதும் சந்தோஷமே, ஆடலும் பாடலும் இங்குதானே. அப்பா வீட்டுல எப்போதும் சந்தோஷமே, ஆடலும் பாடலும் இங்குதானே. அப்பா வீட்டுல எப்போதும் சந்தோஷமே, ஆடலும் பாடலும் இங்குதானே. ஆடுவோம், கொண்டாடுவோம், ஆடுவோம், நடனமாடுவோம், ஆடுவோம், கொண்டாடுவோம், ஆடுவோம், நடனமாடுவோம். அல்லேலூயா, ஆனந்தமே, எல்லையில்லா பேரின்பமே.
அல்லேலூயா, ஆனந்தமே எல்லையில்லா பேரின்பமே, நம்ம அப்பா வீட்டுல எப்போதும் சந்தோஷமே, ஆடலும் பாடலும் இங்குதானே. நம்ம அப்பா வீட்டுல எப்போதும் சந்தோஷமே, ஆடலும் பாடலும் இங்குதானே. எல்லாரும் எழுந்து, எல்லாரும் ஒரு நிமிஷம் எழுந்து நின்று.